பிரெயின்லேயே வருது. ஒரு அடலசன்டோட பிரெயின்ல வர்ற அவங்களோட அடாப்டபிலிட்டியே வந்து அந்த 18 வயசுல வருது. அதனால தான் 18 வயசுங்கிறது ஒரு மேஜர் ஏஜ்னு கொடுக்குறோம். ஸோ அந்த வகையில இந்த செக்ஷுவாலிட்டி எஜுகேஷன் வந்த பிறகுதான் பல நாடுகள்ல இந்த தெரியாது செய்யற தவறான பாலியல் உறவுகள் மாறி 18, 17 வயது, 18 வயசுல தான் அவங்க முதல் பாலியல் உறவு கொள்றாங்க. அப்பதான் அவங்களுக்கு தெரியும் இதனால வர பின்விளைவுகள் என்ன, இதனால வர பிரச்சனை என்ன அப்படின்றது தெரிஞ்சு அதை செய்யறாங்க. ஸோ அது நம்ம நாட்டு பிள்ளைங்களுக்கு தெரியாம போயிருது. அவங்களுக்கு தெரியறதெல்லாம் ஒன்லி இன்டர்நெட், தேவையில்லாத போனோகிராஃபி எல்லாத்தையும் கையில வேற கொடுத்துட்டோம். ஸோ அதை எப்படி அந்த சைபர் கிரைம், எப்படி இது சாட்டிங், செக்டிங் இதெல்லாம் தெரிஞ்சு அதுல அழிந்து போற அடலசன்ஸ் அதிகம். இந்த நிலை மாறுவதற்கு அவங்களை எஜுகேட் பண்ணாதான் கரெக்டா இருக்கும். சரியான வழியில எஜுகேட் பண்ணாதான் கரெக்டா இருக்கும். அதுதான் நாங்க சொல்றோம். அது policy makers and government has to initiate. Because இது நம்ம நாங்க இதை வந்து சொல்லிட்டே இருக்கும்போது நமக்கு வந்து தெரியும், அட்லீஸ்ட் பொதுமக்களுக்கு தெரியும், மற்றவங்களுக்கு தெரியும், அவங்க தேவைன்னு கேட்கணும் இனிமேல். அப்படிதான் நான் நினைக்கிறோம். நம்ம வேணும், எனக்கு இது வேணும். நம்ம இன்னைக்கு ஒரு தெருவில் லைட் இல்லைன்னா நம்ம போய் என்ன பண்ணோம், எனக்கு லைட் வேணும், நம்ம சண்டை போட்டாதான் அந்த லைட் கிடைக்குது. அதே மாதிரி எங்களுக்கு இது தேவைன்னு சொல்லி நம்ம பொதுமக்கள் எல்லாரும் நம்ம கவர்மெண்ட் கொடுத்தா கவர்மெண்ட் பண்ணுவாங்க. அவங்க நிறைய ரெடியா தான் இருக்கிறாங்க. ஆனா நிறைய தடைகள் இருக்கிறது. சில செக்டர்ஸ்ல இருந்து வர தடையினால கவர்மெண்டால பண்ண முடியல. அதே மீறி இதோட முக்கியத்துவத்தை தெரிஞ்சு பண்றதுதான் முக்கியமான விஷயம்.
மேடம், இந்த அறிக்கை
அதற்கான பாடத்திட்டங்கள் வந்து நம்மகிட்ட இருக்கா மேடம்? அதாவது என்ன எஜுகேஷன், ஏன்னா அது ரொம்ப முக்கியமா இருக்கு.
ஆமா, இதற்கான பாடத்திட்டங்கள் ஏஜ் வைஸா ஒண்ணு வந்து இந்தியாவுக்கான புத்தகங்கள் இருக்கு, தயார் பண்ணியிருக்காங்க ஒவ்வொரு ஏஜுக்கு என்ன கொடுக்கணும்னு.
WHO கொடுத்துருக்காங்க, யூனிசெஃப்
யுனிசெஃபும் இதற்கான பாடத்திட்டங்கள் இருக்கு, அவங்க வேர்ல்டு வைடா அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ எந்த ஏஜ் ரிலேட்டடா எப்படி கொடுக்கணும், ஈவன் இதுலயே கூட இப்ப இதுலயே இருக்கு, எளிமையாக இருக்கு, என்னென்ன விஷயங்கள் நிறைய மாடியூல்ஸ் இருக்கு,
ரொம்ப அருமையான மாடல் எல்லாம் கொடுத்துருக்காங்க. அந்த மாடல் வந்து அவங்க பல ரிசர்ச், பல விதமான ஆய்வுகளை செஞ்சு, பல விதமான ரீஜனல்ல நிறைய விஷயங்களை செஞ்சுதான் கொடுத்துருக்காங்க. ஒரு உலக அளவுல ஒரு விஷயத்தை கொடுக்கறதுன்னா அதை ரொம்ப ரொம்ப ஆய்வு பண்ணி எல்லா தரப்பட்ட மக்கள்கிட்ட இருந்து அதை பற்றிய ஃபீட்பேக் எடுத்து அதுல இருக்கிற ஒரு கணிப்பை வச்சுதான் அவங்க கொடுப்பாங்க. சும்மா ஜஸ்ட் சொல்றது இல்ல. ஸோ அந்த விதத்துல இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம சின்ன சின்ன மாறுதல்கள் நம்ம சமுதாய நம்ம கல்ச்சருக்கு ஏற்ற அளவுல நம்ம மாற்றி கொடுத்துட்டோம்னா அவ்வளவுதான். அது ரொம்ப ஈஸி. அது நிறைய ரெக்கமெண்டேஷன்ஸோட நிறைய நடந்துகிட்டு தான் இருக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்ல.
இது சம்பந்தமா நம்ம அரசை அணுக போறோமா? முதலமைச்சரையோ அல்லது கல்வித்துறை அமைச்சரையோ சந்திச்சு, நேரடியா சந்திச்சு.
பண்ண போறோம், பண்ணுவோம் கண்டிப்பா. ஏற்கனவே கொடுத்துருக்கோம்.
ஏற்கனவே கொடுத்துருக்கோம் இது சம்பந்தமா. அதே மாதிரி மத்திய அரசுக்கும் கொடுத்துருக்கோம். ஏஓஎஃப்எஸ் சம்பந்தமா பல்வேறு முன்முயற்சிகள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எங்களால பல்வேறு அவுட்ரீச் ப்ரோக்ராம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ப்ரோக்ராம் ரெகுலரா போயிட்டு இருக்கு. ஆனா ஒரு 140 கோடி மக்கள் தொகை உள்ள ஒரு நாட்டுல வந்து எல்லாரையும் ரீச் பண்றதுன்றது அரசாங்கம் பள்ளிகள் நடத்துறதுனால கல்லூரிகள் நடத்துறதுனால எளிமையாக இருக்கும். மற்ற முறைகள்ல நீங்க எவ்வளவு முயற்சி பண்ணாலும் அதிகபட்சம் சில லட்சம் சில கோடிகளை போகலாம். 140 கோடி மக்கள் தொகை இருக்கிற ஒரு நாட்டுல மிகப்பெரிய ஒரு முன்னெடுப்பு தேவைப்படும். அதுக்கு இதை எஜுகேட் பண்ணோம். அதுக்கு மீடியாக்கள் அதே மாதிரி பல்வேறு விதங்களை இதை அப்ரோச் பண்ண முடியும். உங்களுக்கெல்லாம் தெரியும், மீடியாக்கள்லாம் நாங்கள் தொடர்ந்து இதை பண்ணிக்கிட்டே இருக்கோம்.
எனக்கு அதாவது இன்றைக்கு சமீப காலமாக ஒரு பாலியல் குற்றச்சாட்டு வந்து அதிகரிச்சிருக்கு. அதாவது 15 வயதுக்கு கீழே இருக்கிற குழந்தைகளுக்கு பாலியல் தொல்லைகள் அதிகமாக வருது. அந்த செயலில் ஈடுபடுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா 50 வயதுக்கு மேற்பட்ட ஆண்கள் தான் வந்து இந்த செயலில் இருக்கணும். இதுக்கு என்ன காரணம்? ஏன்னா தொடர்ந்து இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நிறைய பாதிக்கிறாங்க. ஒரு வயதானவர்களோட ஒரு சின்ன குழந்தைய தான் பாதிக்கப்படுது. இதுக்கு தீர்வு
அது பொதுவா ஆபாச படங்கள் அதிகமாகிறது, எல்லா கடைகளும் கையிலையும் வந்துச்சு. அதே மாதிரி செக்ஸ் எஜுகேஷன் இன்னொரு பக்கம், இந்த ஆபத்தை தவிர்ப்பதற்கான பாலியல் கல்வி இல்லை, கடுமையான சட்டங்கள், கடுமையான தண்டனை இல்லை. இப்போ பெரும்பாலானவங்க இந்த மாதிரி குற்றம் செய்த பிறகு தண்டிக்கப்படுறவர்களுடைய எண்ணிக்கை குறைவா இருக்கும், தண்டிக்கப்படுவது குறைவு. அதனால இந்த குற்றங்கள் அதிகமாகிட்டு.
இந்த போதை பொருட்கள் இந்த மாதிரி விஷயங்களால இந்த மாதிரி ப்ராப்ளம் நடக்குது.
இல்ல, இது வந்து ஒரே ஒரு நிமிஷம் நான் சொல்றேன். ஒண்ணு வந்து ஒண்ணு அவேர்னஸ் அதிகமா இருக்குங்க. இன்னைக்கு வந்து பாக்ஸோ சட்டம் இருக்குன்றது எல்லாருக்கும் தெரியும். அதனால இந்த மாதிரி ஒரு குற்றம் நடந்தா அந்த குற்றத்தை போய் சொல்லணும் அப்படின்ற தைரியம் வந்திருக்கு. முன்னாடி நிறைய நேரங்கள்ல சொல்றது இல்ல. யாருங்க ஒரு 10 வயசு குழந்தை பாலியல் வன்முறை, அவங்க வீட்டுல உள்ளவங்க தான் இருப்பாங்க, சொந்தக்காரங்க தான் இருப்பாங்க, விஷயம் தெரிஞ்சவங்க தான் இருப்பாங்க, அந்த வீட்டுக்கு வர்றவங்க தான் இருப்பாங்களே தவிர வேற யாரும் பண்றது இல்லை. சோ இந்த வகையில இந்த பாதிக்கப்பட்ட ஒருத்தர் வந்து இதுக்கு ஒரு தீர்வு இருக்கு, இதுக்கு ஒரு சட்டம் இருக்குன்ற அவேர்னஸ் இன்னைக்கு ரொம்ப அதிகம் இருக்கு. ஏன்னா இப்ப எங்ககிட்ட ஒரு 14 வயசுல ஒரு பிரெக்னன்சி வந்தா நாங்க இமீடியட்டா போலீஸ் ஸ்டேஷன்ல சொல்லணும், பாக்ஸோல சொல்லணும், எங்களை அரெஸ்ட் பண்ணுவாங்க. டாக்டர்ஸ் நாங்க கைனக் சொல்லணும். அப்போ ஒரு சட்டங்கள் வந்து அப்ப அந்த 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 நிகழ்வை வந்து கண்டிப்பா தெரியப்படுத்துறது. அதுக்கு பல விதமான ரொம்ப ரொம்ப அருமையான மாற்றங்கள்லாம் பாஸ்கோ சட்டத்துல இருக்கு. 2012 இல்லாம 2018க்கு மேல அதுல உள்ள ரிஃபைண்ட் ஆக்ட்ஸ் வந்து ரொம்ப பாதுகாப்பா கொடுக்குது சர்வைவர்ஸ்க்கு. இதுக்கு சட்டம் கடுமையான தீர்வு கொடுக்குது. பாக்ஸோ சட்டத்துல 18 வயசு கீழே பிரச்சனைனா அடுத்த நிமிஷம் அரெஸ்ட் பண்ணிடுவாங்க, 7 வருஷம் தண்டனை. அது அவங்க ரெண்டு பேரும் ஒத்து பண்ண கன்சென்ட்டோட பண்ண விஷயமாக இருந்தா கூட சட்டத்துல அதுக்கு பயங்கரமான தண்டனை இருக்கு. இதுல நிறைய விஷயங்கள் இருக்கு. சோ அதனால இன்னைக்கு சட்டங்கள்லாம் ரொம்ப அருமையா நம்ம பண்ணிருக்காங்க. விமன் வயலன்ஸ் அகேன்ஸ்ட் விமனோட சட்டங்கள், பாக்ஸோ மற்றும் பாக்ஸ் ஒரு வேலை பார்க்குற இடத்துல வர செக்ஷுவல் வயலன்ஸ், பாஷ், இதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்கு. இந்த சட்டங்கள் எல்லாமே இருக்காங்க. அந்த சட்டத்தை என்ஃபோர்ஸ்மெண்ட் பண்றதுல நிறைய பிரச்சனைகள் இருக்கு. அந்த என்ஃபோர்ஸ்மெண்ட்ல வந்து நிறைய நேரங்கள்ல நம்ம நாட்டுல இருக்கிற உங்களுக்கு தெரியும் ஒரு ஹையரார்கி, ரெட் டேபிசம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தான் இதுல வருது. இதனை தடை மீறி இதை பண்ண முடியும் அன்றதுனாலதான் இன்னைக்கு வந்து நிறைய விஷயங்கள் நடக்கிறது வெளியில தெரியுது. முன்னாடி நடக்கிற விஷயங்கள் தெரியறது இல்லை, இப்ப நிறைய விஷயங்கள் தெரியுது. அது தவிர பாலியல் வன்கொடுமைகள் அதிகமாகிறதுக்கு சைபர் கிரைம் முக்கியம். முக்கியமா வந்து இன்னைக்கு இருக்கிற டாக்டர் சொன்ன மாதிரி நிறைய எக்ஸ்பிளைட்டிங் செக்ஷுவல் அஃபென்சஸ், நிறைய போனோகிராஃபி, இதெல்லாம் வந்து சின்ன பிள்ளைங்களுக்கு தெரியாத வயதுல அவங்களுக்கு இது தெரியும் போது ஒரு வயலன்ஸ், அதுல வர ஒரு அப்நார்மல் பிஹேவியர், இதெல்லாம் நிறைய விஷயங்கள் நடக்குது. இது ஒரு முக்கியமான காரணம்.
நீங்க சொல்றதை வச்சு பார்க்கும்போது சட்டத்திட்டங்கள்லாம் அராபிய சட்டங்களை கொண்டு வச்சு பண்ணாதான் சரியா இருக்கும் அப்படின்னு எதுவும் நினைக்கிறீங்களா?
இல்ல இல்ல, அரேபிய சட்டங்கள்லாம் நம்ம நாட்டிலே சட்டம் அவ்வளவு ஸ்ட்ராங்கா தான் இருக்குங்க. இன்னைக்கு பாக்ஸோனா அடுத்து 7 வருஷம் வெளியில வரவே முடியாது அந்த பையனால. பாக்ஸோ சட்டத்துல அந்த பெண்ணோட போய் சொன்னா அவன் யாரா இருந்தாலும் அரெஸ்ட் பண்ணி 7 வருஷம் வெளியில வரவே முடியாது, கடுமையான தண்டனை இருக்கு. அதுவும் விதின் 1 மந்த்துக்குள்ள அவங்க பண்ணணும். சட்டங்கள்லாம் அவங்க வந்து ரொம்ப நாள் தள்ளி போடவே முடியாது. அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கு நம்ம சட்டங்கள், பெண்களுக்கும் சரி குழந்தைங்களுக்கும் சரி பாலியல் வன்முறைக்கும் இருக்கு. இன்னைக்கு நிறைய விஷயங்கள் இதுல நடந்துட்டு இருக்கு. அதனால இது வந்து வெளியில வர்றது வந்து நிறைய அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு தெரியும், அடுத்தவங்களுக்கு இது ஒரு அலர்ட்டாவும் இருக்கு. இதனால கண்டிப்பா காலகட்டங்கள்ல குறையத்தான் செய்யும் கண்டிப்பா.
மேம், இப்போ சமீப காலமாக ஆண்களை தாண்டி பெண்களும் அதிக அளவில் போதை பழக்கங்களுக்கு அடிமையாயிட்டே வராங்க. இதனால நம்ம என்னென்ன பாதிப்பெல்லாம், ஏன்னா தொடர்ந்து நாளுக்கு நாள் வந்து பெண்கள் அதிகமாக போதைக்கு அடிக்ட் ஆகிறது வந்துட்டே இருக்கு.
இது வந்து உலக அளவுல வந்து பெண்கள் வந்து ஆணுக்கு இணை அப்படின்றத வந்து நிறைய நேரங்கள்ல தவறான இன்டர்பிரேஷன்ல இந்த மாதிரி விஷயங்களும் நடக்குது. அதுல வந்து போதை பழக்கம், மது பழக்கம், இதெல்லாம் வந்து சக ஃப்ரெண்ட்ஸோட இருக்கும்போது நடக்கிறதுங்கிறது ரொம்ப காமனா இருக்கு. ஏன் நான் செய்யக்கூடாதா, நீ செய்யக்கூடாதா அப்படின்ற ஒரு கருத்துக்கள் இன்னைக்கு பெண்களிடையே இருக்கு. அந்த ஒரு விஷயம் பிளஸ் இந்த ட்ரக்ஸோட அவைலபிலிட்டி, ட்ரக்ஸோட விஷயங்கள் ரொம்ப அதிகரித்து வருகிறது ஒரு முக்கியமான காரணம். பள்ளிக்கூட குழந்தைங்களுக்கே இதெல்லாம் ரொம்ப கிடைக்குது அப்படிங்கிறது ரொம்ப கவலைப்படுற விஷயம். இதுக்கு வந்து பல தரப்பட்ட லெவல்ல இதுக்கான காரணங்கள் இருக்கு. இல்ல பெண்கள் இப்படி வர்றாங்கன்னா அது வந்து அவங்களுடைய பழக்க வழக்கங்கள், முறைகள் எல்லாமே இன்னைக்கு ரொம்ப மாறுபட்டு வர்றதுனால வெஸ்டர்னைசேஷன்ல வர சில சேஞ்சஸ்னால இந்த மாதிரி வருது. இது இப்பதான் அவங்க பண்ணுகிறாங்கன்றது இல்லை, இது நிறைய தெரியுது வெளியில, அவ்வளவுதான்.
இந்த குழந்தையின்மை பிரச்சனை நாளுக்கு நாள் அதிகரிக்குதா இல்லை ஏதாவது குறைஞ்சிருக்கா? அதை பண்ண அவேர்னஸ் வந்து இருக்குங்க.
குழந்தையின்மை இன்னைக்கு உலக அளவுல 10 to 15% தான். பட் ஆனா டெஃபினட்டா ஆண்கள் குழந்தையின்மை பிரச்சனைகள் அதிகரித்து தான் வருகிறது, பெண்களுக்கும் தான். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற என்விரான்மெண்ட்ல நம்ம சுவாசிக்கிற காத்து, குடிக்கிற தண்ணி, யூஸ் பண்ற எல்லாத்துலயும் கெமிக்கல்ஸ் இருக்கு. இதுல இருக்கிற முக்கியமான ஒன்று வந்து பாபான்னு சொல்ற பாராமினோபினால் பினால், இது வந்து செல்ஸ் உடைய RNA DNA பாதிக்குது எல்லா செல்ஸையும். அதனாலதான் கேன்சர் அதிகமா இருக்கு. எல்லா செல் பாதிப்புகளும் அதிகமாகி தான் பெண்கள் ஆண்கள் ரெண்டு பேருக்குமே. ஏன்னா நிறைய உருவாகிற செல்ஸ் வந்து கருமுட்டைகளும் விந்துக்கணும், இவை பழுதாகிறது இந்த மாதிரியான என்விரான்மெண்டல் பொல்யூஷன் டாக்ஸின்ஸ் இது ரொம்ப அதிகமா இருக்கு. இதனாலதான் இன்னைக்கு வர்ற காலகட்டத்துல ஆண் விந்தணுக்கள் குறைவு. என்னன்னா 1950ல நம்ம கண்ட்ரியில பண்ண ஒரு ஆய்வுல 10 வருஷத்துல ஒரு வருஷத்துல 1% ஸ்பெர்ம் குறையுதுங்கிறாங்க. 1% ஸ்பெர்ம் குறைஞ்சா இன்னொரு 10 வருஷத்துல 15 மில்லியன், இன்னொரு 10-15 வருஷத்துல ஸ்பெர்மே இல்லாம போயிருமோன்ற ஒரு பயம் வந்துருது. ஸோ இந்த வகையில இந்த சுற்றுப்புற சுகாதார சூழலோட பாதிப்பு ரொம்ப அதிகமா இருக்கிறதுனால தான் அந்த ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ் ஸ்பெர்ம்ஸ் அஃபெக்ட் பண்ணுது, எக் அஃபெக்ட் பண்ணுது. இதனாலதான் இந்த இன்ஃபர்டிலிட்டி ரேட்ஸ் அதிகமாகுது, சிவியாரிட்டி அதிகமாகுது, இள வயதுல அவங்களுக்கு பிரச்சனைகள் அதிகமாகுது.
உணவு பழக்கங்கள்லாம் இதுல கட்டுப்பட்டு வரும்.
கண்டிப்பா இன்னைக்கு இருக்கிற உணவு பழக்கங்கள், junk food, process food, preserve food, chemicals add பண்ண ஃபுட், இதுல எல்லாத்துலயுமே கெமிக்கல்ஸ் இருக்குங்க. இது எல்லாமே எல்லா செல்ஸையும் பாதிக்கும். அது நீங்க சாப்பிட்ற குடல்ல இருந்து நம்ம முட்டை, பெண்ணுக்கு முட்டைனா ஆணுக்கு ஸ்பெர்ம், எல்லா ஃபாஸ்ட் க்ரோயிங் செல்ஸையும் அஃபெக்ட் ஆகுது. ஸோ கண்டிப்பா அதனுடைய ஒரு பதிப்பு தான் குழந்தையின்மை, அதுவும் இதனாலதான் அதிகமா இருக்கு.
குறிப்பா அந்த சிக்கன் லெகான் அந்த மாதிரியான கோழி வகைகள் வந்து கர்ப்பப்பையில நீர்க்கட்டிகள் உருவாகிறதுக்கெல்லாம் அது ஒரு காரணமா இருக்கு அப்படின்னு சொல்லி பரவலா பேசப்படுது.
அது ஒபேசிட்டி வர்றதுனால நீர்க்கட்டி வருது. இந்த சிக்கன் சாப்பிட்றதுனால வருதுல்ல. சிக்கன் சாப்பிட்டு உடம்பு வெயிட் கம்மியா இருக்கிறவங்களுக்கு யாருக்கும் வருதுல்ல. சிக்கன்னால மட்டும் வருதுல்ல. சிக்கன்ல சில நேரங்கள்ல சில ஹார்மோன்ஸ் செலுத்துவது ஒரு காரணம் சொல்றாங்க. ஆனா ஒபேசிட்டி, நல்லா சிக்கன் சாப்பிட்டு உடல் பருமன் குறைவா இருக்கவங்களுக்கு யாருக்கும் ரொம்ப பெரிய அளவுல பாதிப்பு வரதில்ல. உடல் பருமன் தான் இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் அதிகமாக்கி அதனால பிசிஓஎஸ் வருகிறது, குழந்தையின்மை பாதிக்கிறது.
சார், நீங்க சொல்லுங்க சார். சார், வலைதளங்கள் எந்த அளவுக்கு இது பாதிப்பு இருக்கு, இதை தடுக்கிறதுக்கு உங்களுடைய முயற்சி என்ன?
சொல்லுங்க, என்ன என்ன சொல்லுங்க.
வலைதளங்கள்
வலைதளங்கள்ல வந்து.
அது ரொம்ப ஒரு முக்கியமான பங்கு வகிக்குதுங்க. வலைத்தளங்கள் வந்து என்றைக்கும் விட இன்னைக்கு இந்த எல்லாருடைய கையிலையும் செல்போன் வந்திருக்கு. முன்னால் ஆபாச படங்கள் அப்படின்றது நீங்க பார்க்கவே முடியாது. அது ஒரு நோயாக மருத்துவ உலகில் செக்ஸாலஜியில் சொல்லப்படுது. பீப்பிங் டாம்னு சொல்லுவோம், இன்னொருத்தர் உறவு பண்றதை பார்க்கறது. ஆனா இன்னைக்கு இந்தியாவிலேயே இந்த ஆபாச படங்களை பார்க்கக்கூடிய வயதுன்னு பார்த்தா ஒரு 7வது 8வது படிக்கக்கூடிய ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டுக்கு அது கிடைக்குது. ஒரு ஸ்டூடெண்ட் ஒரு ஸ்மார்ட் போன் இருந்ததுன்னா அந்த ஸ்கூல்ல அந்த கிளாஸ்ல எல்லாரும் அதை பார்க்க முடியும். அந்த மாதிரி இதை பற்றிய விஷயங்கள் நிறைய ஆபாச படங்கள் பரவி கிடைக்குது. தவறான தகவல்களும் நிறைய இருக்கு. அப்ப இதை மாற்றுவதற்கு ஒரு சரியான தகவல்கள் போகணும். ஆபாச படங்களை நிறுத்துவதுன்றது கிட்டத்தட்ட சாத்தியம் இல்லாம இருக்கு. அப்போ அதற்கு ஒரு தடுப்பு அப்படின்னா செக்ஸ் எஜுகேஷன் தான். அதற்கான தடுப்பு இம்யூனிட்டி, அதற்கான தடுப்பூசி அப்படின்னா பாலியல் கல்வியை சரியா கொடுக்கறது தான். நம்மளால ஆபாச படங்களை தவிர்க்க முடியாது, இந்த தடுக்க நமக்கு ரைட்ஸ் இல்லை.
ரைட்ஸ் எல்லாம் சார், ஒரு அரசியல்ல ஒரு தவறான பிரதமரை பத்தியோ அந்த மாதிரி பண்ணும்போது உடனடியா ஸ்டெப் எடுத்து அதை தடுக்கிறாங்க. ஸோ அதுக்கு மாதிரி இருக்கும்போது இதையும் தடுக்கிறதுக்கு ஏதாவது ஒரு முயற்சி இருக்கும்.
பண்ணலாம், தடுக்க முடியும். பல நாடுகளில் தடுத்திருக்காங்க. ஆனா அது வந்து பாலிடிக்ஸ், பொலிட்டிக்கல் முடிவு, அரசாங்கங்கள் அதை முடிவெடுக்கணும். ஈவன் இந்த மாதிரியான ஆர்கனைசேஷன் சொன்னா கூட எல்லா அரசாங்கங்களும் அப்படி பண்றது இல்லை. அதனால பல நாடுகள்ல தடுக்கப்பட்டிருக்கு. பெரும்பான்மையான நாடுகள் இதை அலோவ் பண்றாங்க. இது வந்து அரசாங்கத்தினுடைய பாலிசி சம்பந்தமா இருக்கிறதுனால மற்றவங்க கையில அது இல்லை. அதனால அதற்கு தடுப்பு அப்படின்னு பார்த்தா அட்லீஸ்ட் அதை தடுக்கிறதுக்கான பாலியல் கல்வியை அவங்க சரியான முறையில கற்றுக் கொடுப்பதன் மூலமாக இந்த பெரிய பிரச்சனைகளை தவிர்க்கலாம்.
டாக்டர், இப்போ இருக்கிற காலகட்டத்தில் இந்த முதியோர்கள் வந்து இந்த சிறு குழந்தைகள் டார்கெட் வைக்கிறாங்க, அதை எப்படி எடுத்துக்கிறது? நீங்க என்ன சொல்ல வரீங்க?